வணக்கம் அன்பார்ந்த உறவுகளே. நேற்றைய தினம் நாங்கள் ஒரு வாழ்வாதார உதவி ஒன்று வழங்கியிருந்தோம். அவர்களுக்கு 30,000 ரூபா கொடுப்பனவு ஒன்றை வழங்கியிருந்தோம். அந்த வகையிலே அந்த கொடுப்பனவு அனிஸ் டிராவல்ஸ் உரிமையாளர் சுவிட்சர்லாந்து அவர்களுடைய அனிஸ் அண்ணன் அவர்களுடைய அன்னையாரின் ஓராண்டு சிரார்த்த தினத்தை முன்னிட்டு அந்த 40,000 ரூபா உதவி, மொத்தமாக 40,000 ரூபா உதவியை வழங்கியிருந்தாங்க. நேற்றைய தினம் வந்து கோழி வென்றதுக்காக அவரோட கையில் வந்து நாங்கள் 30,000 ரூபா பணத்தை கொடுத்துருந்தாங்க. இன்று போய் அவர்கள் நேற்று வவுனியா போய் கோழி வேண்டி வந்திருக்கணுமா அல்லது என்ன அது சம்மந்தமாக என்ன நடந்திருக்கு என்றதை பார்க்கணும். எத்தனை கோழி வேண்டினவைகள், எவ்வளவு கோழி, அந்த அவ கொடுத்த நான் 30,000 ரூபா தொகைக்கு அந்த உதவி வந்து அவையில் அந்த உதவித்தொகைக்கு ஃபுல்லாக கோழி வேண்டி வைக்கணுமா அல்லது செலவழிச்சிருக்கணுமான்றதை நாங்கள் பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்ப்போம். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
தம்பி விளையாடுறீங்களா? என்ன செய்றீங்க? ஆ வேண்டியாச்சுன்னா கோழி
ஓ,
என்ன மாதிரி எத்தனை கோழி வேண்டிய?
அந்த ஒரு ஆள் முட்டை போட்டிருக்கிறேன் கோழி வேண்டி இந்த இந்த
ஆ முட்டை போடுறக்கா? பரவாயில்ல பாருங்க. இது என்ன மாதிரி எத்தனை கோழி என்ன மாதிரி வேண்டீங்க?
15 கோழி வேண்டி இருக்கிறோம்.
ஆஹா.
15 கோழி ஏற்கனவே எங்கள்கிட்ட ஒரு 5 கோழி நின்றுச்சு. அப்ப 20 கோழி மொத்தமா நிக்குது. இப்ப விலை கூட.
கொஞ்சம் விலை கூட என்ன கோழி?
அவங்க இப்ப சில இடத்துல கிலோ அடிப்படையில வேண்டினோம். கிலோ 1300 ரூபா அடிப்படையில வேண்டினோம்.
ஆஹா.
சிலதுகளை பரவாயில்ல, முட்டை போடுறத கோழிகள் தான்.
ஆ முட்டை போட்டிருக்கா அன்னைக்கு?
ஓ, இந்த போட்டிருக்குது.
இது வந்து உங்கள்கிட்ட நான் வீடியோ எடுக்கல தானே, thanks சொல்லி. நேற்று வந்து காசு கொடுத்துருந்தாங்க.
ஓ, காசு தந்த நீங்க என்ன இது?
எவ்வளோ தந்தேன்?
நேற்று 30,000 ரூபாய், கூடு போடுறதுக்கு 10,000 ரூபாய் தந்திருந்தது. மொத்தம் 40,000 ரூபாய் தந்திருக்கிறீங்க.
நான் வந்து எவ்வளோ வேண்டினேன்?
ஆ,
நான் வந்து நேற்று வேண்டினானா?
இல்ல இல்ல, 40,000 ரூபாய் தந்திருக்கிறீங்க. நீங்க தான் தந்திருக்கீங்க.
சரி, அப்புறம் வந்து நான் வேண்டினானா?
இல்ல இல்ல இல்ல.
Right, okay. இது அதான் அப்போ 15 கோழியா வேண்டினீங்க?
ஓ, 15 கோழி.
15. ஆ சரி சரி.
எங்கள்கிட்ட ஒரு 5 கோழி நின்றுச்சு. அப்ப 20 கோழி நிக்குது.
ஆ ஓகே. இது என்னென்னு சொன்னால் அனிஸ் டிராவல்ஸ், அதாவது சுவிட்சர்லாந்தில் அனிஸ் டிராவல்ஸ் என்ற ஒரு அண்ணன் ஒரு நிறுவனம் உண்டு. அதாவது வீடுகள் விற்கிறது, வேண்டது, அது நிதி அனுசரணை செய்கிறது, மற்றது விமான போக்குவரத்து டிக்கெட்டுகள் செய்கிறது, அந்த இது அதை செய்கிறார்.
ஆ
அவர் வந்து அனிஸ் டிராவல்ஸ் என்று வச்சுருக்கார். அவர் பேர் அனிஸ் அண்ணன். அவருடைய அன்னையார் தாயாருடைய ஒரு ஆண்டு நினைவு தினம் தான் நேற்று. அதன் அடிப்படையில் தான் அவர் இந்த உதவியை உங்களுக்கு தந்தவர். அவர் வந்து இந்த இலங்கையில் தாய் தகப்பன் இல்லாத பிள்ளைகளுக்கு மாதாந்தம் ஒரு 2 லட்சம் ரூபா உதவி செய்கிறார்.
ஆ.
அவர் அப்படியான உதவியும் செய்கிறார். இப்போ நாங்கள் வார மாதமும் அவர் ஒரு 500 பிள்ளைகளுக்கு பாடசாலை கொப்பியல், பாடசாலை உபகரணங்கள் எல்லாம் வழங்குறார். அது வந்து அவர் தான் செய்கிறார். அப்படியான உதவி. நீங்கள் சொல்ல விரும்புகிறீங்களா இந்த உதவியை பற்றி?
சொல்றதுன்னா இந்த கூட்டை தந்து அந்த உதவுன அந்த அண்ணாக்கு பெரிய உதவி. அதோட உங்க எடுத்து தந்த உங்களுக்கும் அதோட பெரிய உதவியாக இருக்குது எங்களுக்கு.
சரி.
இதை தந்து உதவுனால ஜீவியத்தை கொஞ்சம் வச்சு
அது இந்த உங்களோட பிரச்சனை லைட்டாக சொல்லுங்க.
ஆ,
இந்த ரத்தம் உறையிறதா?
இவருக்கு ரத்த முறையிற பிரச்சனை.
ம் ம்.
இப்ப இந்த சரி,
இந்த இடுப்புக்கு கீழே
ஓ ஓ ஓ.
இந்த இதுல இருந்து ஆப்ரேஷன் பண்ணிருக்கிறாங்க.
ம் ம்.
இதுல இருந்து துட ரெண்டு சைட்டுக்கும் பைப் வச்சிருக்கு.
சரி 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 சரி.
கால்ல 3 விரல் வெட்டி எடுத்திருக்கிறாங்க.
ஓகே ஓகே. ஆ ஆ.
ரத்த நரம்பு அடைப்புனால இது செஞ்சிருக்கு. இவருக்கு ரத்த உறையிற பிரச்சனையும் இருக்கு.
ஆனா உறையிறன்ற வந்து இப்ப நீ திரும்பியும் வேற இடங்களுக்கும் இப்படி வரலாம் என்ன?
ஓ, இவருக்கு சாவு ஃபுல்லா இப்படிதான்.
வரலாமா?
இதுக்கு ஒரு வழி மருந்து இல்ல.
ஆ,
என்னடா இப்போ இந்த
இது அப்படித்தான் இந்த காலில் உறைஞ்சிதான் இந்த பிறகு இந்த கால் அந்த அதுக்கு வேண்டி வந்தது என்ன?
கால் விரல் 3 ரத்தம் உறைஞ்சி ரத்த நரம்புகள்ல அடைப்புனால ஆட்டோமேட்டிக்காவே விரல்கள் அழுகி விழுந்துட்டுது.
ம் ம்.
அது விரல் மட்டும் இல்ல, இப்ப ஹார்ட்டோ மூளையோ இதன்னா அது ஹார்ட்டை அடைச்சா ஹார்ட் அட்டாக் வருமா, மூளை எதன்னா பாரிசவாதம் வந்து அப்படி.
ஓ, அதுக்குள்ளேயும் அப்படிதான் நடக்கும். ஆ ரைட். ஆ, அப்படி ஒன்று வருமா?
அந்த இவரை இப்ப பெரிய அளவுல வேலை செய்யலாம, இந்த என்ன தன் தொழிலம் தவிர பிற வேலைகளுக்கு செய்யலாது.
ம், செய்யலை. ஓ, இப்போ இதெல்லாம் மண் அதில் போனால் அந்த கிருமி இன்ஃபெக்ஷன் ஆகிடும் என்ன?
இன்னொரு பிரச்சனை, இவருக்கு சின்ன காயமும் படக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு. ஒன்று புண்ணு மாறுற பிரச்சனை, இன்னொன்று ஹாஸ்பிட்டல் போறதுக்கு இடையில பிளட் வெளியேறும்.
ஓ ஓ. ஆ, பிளட்
அது பிளட் ஏறி ஏறி உயிர் போற ஆபத்து இருக்குமா. அதை விட இதுக்கு கீழே பைப் வச்சிருக்கிறனால இவரை பாரம் அதுகள் தூக்க இயலாது.
சேர்க்கல அது.
அப்ப வேலைக்கு அனுப்பிவிட்டுட்டு நீங்க வேலைய பாரமான வேலையை கொடுக்காதீங்க, சுலபமான வேலை கொடுக்க சொல்ல இயலாதானே.
ஓ, அது சரி.
இனி எங்கட முயற்சியில தான் எதுவும் செய்யணும்.
ம், சரி அக்கா. அப்போ இப்படிதான் போகுது உங்களோட வாழ்க்கை ஜீவியமே.
ஜீவியம்னா பெரிய இதுதான். ஒவ்வொரு சனிக்கிழமையும் கிளினிக்கு போகணும், வீட்டை பிள்ளைகிட்ட படிப்பை பார்க்கணும், ஹாஸ்பிட்டல்ஸில் பார்க்கணும், சாப்பாடு இதுகளை பார்க்கணும்.
ஓ.
எங்க சில வேளையில காசு இருந்தாலும் இப்ப ஹாஸ்பிட்டலுக்கு போறதுக்காண்டி சாப்பாடை விட்டு ஹாஸ்பிட்டல் போறது என்ன, இப்ப அந்த காசை
ம். ஓ ஓ. அப்படி இடத்த கொண்டு.
எடுத்துட்டோம்னா சாப்பாடை பார்த்தா ஹாஸ்பிட்டல் போகல, ஹாஸ்பிட்டல் கட்டாயம் போகணும்.
ம். ஓ, அது சரி.
அந்த நிலப்பாடு. இப்ப வேலைக்கு போற சூழ்நிலை எனக்கு இல்லை. ஏன்னா பிள்ளைய விட்டுட்டு போகக்கூடிய வாய்ப்பு இல்லை.
ஓ, சரி சரி சரி. ஒரு முட்டை இருக்கேனே.
ம்
ஓகே ஓகே. சந்தோஷம் வேணும்ண்ணா.
ம்.
கோழி அதுனா ஒரு சின்ன சின்ன ஒரு வருவாயாக வரும் என்ன பிறகு.
ஆனால் எல்லாமே நல்ல கோழிகள்.
நல்ல கோழியா?
நல்ல கோழி, அந்த காப்பிளி கோழி, கருத்த கோழி எல்லாம் இருக்கு.
Right, okay. ஆ.
அந்த கருங்கோழியா கருங்கோழி அதெல்லாம் நிக்குது.
ஓ ஓ, அதெல்லாம் நிற்கும். Right right. இங்கே தம்பி பையன் கடுங்க அப்போ முட்டையா அச்சாப்பில்.
இவர் நைஸ் அவளுக்கு வருங்க. அந்த முட்டை எடுத்துட்டு வாங்க, கழுத்துல இருக்கு.
கோழி முட்டை இட்டுருக்கு. அப்போ இந்த அண்ணாட மகன் வந்து முட்டையை எடுக்க போகிறார்.
அந்த இருக்கு, அந்த இருக்கு வா உள்ளுக்குள்ள
இந்த பொரிச்சு சாப்பிடுங்க நீங்கள். கவனம் கவனம்.
போங்க போங்க. அந்த சேவலை கிட்ட இருக்கு முட்டை, அந்த கீழே இருக்கு.
இதை
திறத்துங்க, திறத்திட்டு முட்டை எடுங்க. போடா.
கடிக்காது கடிக்காது, கொத்தாது.
போங்க முட்டை. ம்.
Right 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 right. கவனம் முள்ளு இது ஆணிகள் குத்தி இருக்கும். ரைட், இது என்னதான் மாமா மாமா தான் நீங்களா? ஆ,
என்னது பாது? புன்னகை கையில உள்ளது என்னது?
என்னது இது கையில் இருக்கிறது?
இது என்னது?
இந்த கோழி முட்டை இருக்கு, பொரிச்சு சாப்பிடுங்க. என்ன?
என்ன பாது?
ரைட், சரி அக்கா, thanks அக்கா.
தங்கமா வைரமா என்ன சொல்ல இவன்.